கெஹலிய அமைச்சராக இருந்தபோது இறக்குமதி செய்த தடுப்பூசியில் ஆபத்தான பாக்டீரியா ஜெர்மன் ஆய்வக சோதனையில் அம்பலம். கதிர்காம ஜாத்திரியர்களுக்காக திறக்கப்பட்டது உகந்தை காட்டுப்பாதை. வாக்கு மாறியவர் கட்சியிலிருந்து இடைநிறுத்தம். வெளிநாட்டு மாணவர்களுக்கு விசா வழங்க ஆரம்பித்தது அமெரிக்கா. சுவிட்சர்லாந்து வங்கியில் அதிகளவில் இந்தியர்களின் பணம். ஒலிம்பிக் தலைமை பதவியை ஏற்கும் முதல் பெண்மணி கோவென்ட்ரி. 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை உடனடியாக நிறுத்தப்படாது எனவும் புலமை பரிசில் பரீட்சையினை தொடர்ந்து நடத்துவதா இல்லையா என்பதை பரிசீலிக்க 2028ஆம் ஆண்டில் ஒரு குழுவினை நியமிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கல்வி உயர்கல்வி பிரதியமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்ற அமர்வில் பாராளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். புலமை பரிசில் பரீட்சை காரணமாக மாணவர்கள் மத்தியில் ஏற்படும் பதற்றத்தை குறைக்கவும் பாடசாலைகளுக்கு இடையிலான ஏற்றத்தாழ்வுகளை படிப்படியாக நீக்கவும் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி உயர்கல்வி பிரதியமைச்சர் மதுர செனவிரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திற்கு நீதி கோரி செம்மணி சந்தியில் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் இன்று போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. 3 மாத பிஞ்சு குழந்தையை மூச்சடக்க கொன்று புதைத்தது ஏன்? சிந்துபாத்தியில் சிந்தப்பட்ட ரத்தத்திற்கு நீதி எப்போது? காணாமல் போனவர்கள் நினைவாக செம்மணியில் நீதிக்காக நிற்கிறோம், பதுக்கப்பட்ட உண்மை வெளிக்கொண்டு வர வேண்டும் போன்ற பதாகைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பி பொதுமக்கள் போராட்டம் செய்தனர். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் இப்போராட்டத்தில் கலந்து கொண்டனர். போராட்டம் நடைபெற்ற இடத்தில் போலீசார் பெருமளவில் குவிக்கப்பட்டனர். செம்மணி சிந்துபாத்தி மயான புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணி இம்மாதம் 26ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட உள்ளது. இணையவழி மோசடி உள்ளிட்ட பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டதற்காக போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த 85 சீன நாட்டவர்கள் இன்று வெள்ளிக்கிழமை சீனாவுக்கு நாடு கடத்தப்பட்டனர். ஸ்ரீலங்கன் விமான சேவையின் ஜூஎல் 880 விமானத்தில் 85 சீன பிரஜைகளும் சீனாவின் குவாங்சோ நகரத்துக்கு நாடு கடத்தப்பட்டனர். சீன பிரஜைகளுடன் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளும் விமான நிலைய பாதுகாப்பு பிரிவினரும் சீனாவுக்கு சென்றனர்.
வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மனித இம்யூனோகுளோபின் தடுப்பூசியில் ஆபத்தான பாக்டீரியா உள்ளது என ஜேர்மன் ஆய்வகத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் வெளிவந்துள்ளது. புற்றுநோய் மருந்தான ரிட்டொக்சிமாப்பின் ஒரு தொகுதியில் உப்பு கரைசல் மட்டுமே இருப்பதாகவும் இரண்டு மருந்துகளும் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என சட்டமா அதிபர் துறை நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. தடுப்பூசி மருந்து இறக்குமதியின் சந்தேக நபரான முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்தின் அடிப்படையில் இலங்கை அரசாங்கம் மருந்து கொள்முதலுக்காக 144.74 மில்லியன் ரூபாய் செலவிட்டது. ஜூலை மாதம் 26ஆம் திகதி கதிர்காம முருகன் ஆலயத்தின் கொடியேற்றத்தில் ஜாத்ரீகர்கள் கலந்து கொள்வதற்கு ஏதுவாக உகந்தை முருகன் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டிற்கு பிறகு இன்று உகந்தை காட்டுப்பாதை திறக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர, அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் சிந்திகா அபேவிக்ரம உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். கதிர்காம திருவிழா ஜூலை 26 அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பித்து ஜூலை 11ஆம் திகதி தீர்த்தோற்சவத்துடன் நிறைவடைய உள்ளது. இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களுக்குள் 30க்கும் மேற்பட்ட பகிடிவதை சம்பவங்கள் தொடர்பான புகார்கள் கிடைத்துள்ளதாக குற்ற புலனாய்வுத்துறை அறிவித்துள்ளது. சப்ரகமுவ பல்கலைக்கழகத்திலிருந்து அதிகபட்சமாக 10க்கும் மேற்பட்ட புகார்கள் பதிவாகியுள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கு பல்கலைக்கழகம், ஒலுவில் பல்கலைக்கழகத்தில் இருந்தும் பகிடிவதை சம்பவங்கள் தொடர்பான கூடுதல் புகார்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. யாழ்ப்பாண மாவட்டத்தின் நிலத்தடி நீரை மேம்படுத்தும் விசேட விழிப்புணர்வு கருத்தரங்கு திருநெல்வேலியில் உள்ள இங்கிலாந்து அரசாங்க நீர் முகாமைத்துவ திட்டத்தின் ஏற்பாட்டில் தனியார் விருந்தினர் விடுதியில் நடைபெற்றது. சர்வதேச நீர் முகாமைத்துவ நிறுவனம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக அதிகாரிகள், பேராசிரியர்கள், துறைசார் திணைக்கள அதிகாரிகள், மாணவர்கள் ஆகியோர் இணைந்த விசேட கருத்தரங்கு நடைபெற்றது. பிரித்தானிய உயர்ஸ்தானிகராலய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் கலந்து கொண்டு விசேட உரையாற்றினார். மாணவர்களிடையே நன்னீர் விழிப்புணர்வை மேம்படுத்துவதும் ஓவிய போட்டி, வினாவிடை போட்டிகள் ஆகியவற்றில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசில்களும் வழங்கப்பட்டன. வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியின் தியாகராஜா பிரகாஷ் தெரிவாகியுள்ளார். வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்று வலிகாமம் தெற்கு பிரதேச சபை சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. 31 உறுப்பினர்களை கொண்ட வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி 13 ஆசனங்களையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலா 6 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 5 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1 ஆசனத்தையும் கைப்பற்றியது. தவிசாளர் பதவிக்காக இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்ட தியாகராஜா பிரகாஷ் 14 வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட கருணைநாதன் அபராசுதன் 12 வாக்குகளையும் பெற்றனர். தேசிய மக்கள் சக்தியின் 5 உறுப்பினர்களும் வாக்களிப்பின் போது நடுநிலை வகித்தனர். உப தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்ட செல்வரத்தினம் உதயகுமாரன் தெரிவானார். ஊர்காவற்றுறை பிரதேச சபையின் தவிசாளராக அன்னலிங்கம் அன்னராசா தெரிவாகியுள்ளார். ஊர்காவற்றுறை பிரதேச சபை தவிசாளரை தெரிவு செய்வதற்கான தெரிவு வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தனி பாபு தலைமையில் பிரதேச சபையின் சபா மண்டபத்தில் இடம்பெற்றது. 13 ஆசனங்களை கொண்ட பிரதேச சபையில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 4 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தேசிய மக்கள் சக்தி ஆகியன தலா 3 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி 2 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1 ஆசனத்தையும் பெற்றது. தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர் அன்னராசா தவிசாளராகவும் உப தவிசாளராக செபஸ்தியான் பிள்ளை லெனின் ரஞ்சித்தும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிலைப்பாட்டுக்கு மாறாக வலிகாமம் மேற்கு பிரதேச சபை வாக்களிப்பின் போது செயற்பட்ட கட்சி உறுப்பினர் இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் விளக்கமும் கோரப்பட்டுள்ளது. வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் தெரிவுகளின் போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அறிவுறுத்தலுக்கு மாறாக செயற்பட்ட மா குமார் என்ற கட்சியின் பிரதேச சபை உறுப்பினருக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் நா ரட்னலிங்கத்தினால் அனுப்பப்பட்ட கடிதத்தில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் மேற்கு பிரதேச சபை தவிசாளர் தெரிவின் போது தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் சண்முகநாதன் ஜெயந்தனும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் தர்மலிங்கம் சுப்பிரமணியம் நந்தகுமாரும் முன்மொழியப்பட்டனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உறுப்பினர் மா குமார் தமிழரசு கட்சியின் தவிசாளர் வேட்பாளரான சண்முகநாதன் ஜெயந்தனுக்கு வாக்களித்திருந்தார். பின்னர் வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளரிடம் சென்று தான் தவறுதலாக தமிழரசு கட்சியின் வேட்பாளருக்கு வாக்களித்து விட்டதாகவும் தனது வாக்கை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினருக்கு மாற்றுமாறும் கோரினார். எனினும் வாக்கு பதியப்பட்டு விட்டதாகவும் அதனை மாற்ற முடியாது என வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தனி பாபு தெரிவித்தார். சுவிட்சர்லாந்து வங்கியில் இந்தியர்களின் பணம் அதிகளவில் இருப்பதாகவும் சுவிட்சர்லாந்து வங்கிகளில் உள்ள இந்திய பணத்தின் மதிப்பு ஒரே ஆண்டில் 3 மடங்கு உயர்ந்துள்ளதாகவும் சுவிட்சர்லாந்து தேசிய வங்கியின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டின் அறிக்கைப்படி சுவிட்சர்லாந்தில் உள்ள இந்திய பணத்தின் மதிப்பு இந்திய ரூபாவில் 37,600 கோடி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனிநபர் கணக்கு கொண்டுள்ளவர்களின் பணம் மொத்த இந்திய ரூபாவில் 3675 கோடி உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கெடுபிடிகளால் அமெரிக்காவில் நிறுத்தி வைக்கப்பட்ட வெளிநாட்டு மாணவர்களுக்கு விசா வழங்கும் நடைமுறைகள் கட்டுப்பாடுகளுடன் மீண்டும் தொடங்கியுள்ளது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துடனான ட்ரம்பின் சண்டைக்கு பிறகு வெளிநாட்டு மாணவர்களுக்கு மாணவர் விசா வழங்கும் பணி நிறுத்தி வைக்கப்படுவதாக கடந்த மாதம் அமெரிக்க அரசு அறிவித்தது. மாணவர் விசாவுக்கு விண்ணப்பித்தவர்களின் சமூக வலைதள கணக்குகளை ஆய்வு செய்து அவர்களை பற்றிய பின்னணியை அறிய கால அவகாசம் தேவைப்படுவதால் இம்முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவித்தது. இந்நிலையில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு விசா வழங்கும் பணியை அமெரிக்கா மீண்டும் தொடங்கியுள்ளதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அறிவித்துள்ளது. சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியை வழிநடத்தும் முதல் பெண்மணி, முதல் ஆப்பிரிக்கர் என்ற பெருமையை கிறிஸ்டி கொவென்ட்ரி பெற்றார். கிரேக்கத்தில் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற 144வது IOC அமர்வின் தலைவராக கிறிஸ்டி கொவென்ட்ரி தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜூன் 23ஆம் திகதி கடமையை பொறுப்பேற்பார். கொவென்ட்ரி ஒலிம்பிக்குடனான ஆழமான உறவு உள்ளவர். 2000ஆம் ஆண்டு சிட்னியில் நடந்த ஒலிம்பிக்கில் நீச்சல் போட்டியில் பங்கு பெற்றினார். தொடர்ச்சியாக 5 ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கு பற்றிய கொவென்ட்ரி 2 தங்கங்கள் உட்பட 7 பதக்கங்களை வென்றுள்ளார்.